வாழ்வியல் ஆசிரியர் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிப்பில் நாம் பேசக்கூடிய விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று 2500 வருடங்களுக்கு முன்பே மிக மிக சிறப்பான வாழ்க்கை முறையை நமக்கு கற்றுக் கொடுத்தவன் புத்தன். அவனின் பாதம் பணிந்து இந்த விஷயத்தை பேசுகிறேன். புத்தன் சொல்லக்கூடிய புத்தம் தம்மம் சரணம் என்பதனை வாழ்வியல் ஆசிரியரான நான் எப்படி பார்க்கிறேன் என்று பார்த்தால், இந்த புத்தம் என்பதை புத்தனோடு இணைந்த ஒரு விஷயம் என்றும் சொல்லலாம். அல்லது உயிருள்ள ஒரு தலைவன், அந்த தலைவன் நீயாகவோ அல்லது நீ ஏற்றுக்கொண்ட தலைவனாகவோ இருக்கலாம். அவர்கள்தான் வழிகாட்டுகிறார்கள். வழிகாட்டும் உயிருள்ள மனிதன், அவனைத்தான் நான் புத்தன் என்று சொல்கிறேன். அடுத்து தம்மம் என்பது வாழ்க்கையில் புத்த தர்மம் என்று இருக்கிறது. ஆனால் உனது வாழ்க்கைக்கு நீ வைத்துக் கொள்ளும் தத்துவம் தர்மம் என்ன, வாழ்க்கை விஷயத்தில் முக்கியமாக நீ உன் வாழ்க்கையை ஒரு நேர்கோடான ஒரு விஷயம். வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து சிறிது சிறிதாக மாறி வந்து பிறகு ஒரு இடத்தில் நீ ஓரளவுக்கு இதுதான் இவன் என்று உருவான பிறகு அந்த நேர்கோட்டிலே தான் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது உனது வாழ்வியல் தத்துவம் என்பதாகவோ உனது தம்மம் தர்மம் என்ன என்றும் இரண்டாவது. மூன்றாவதாக நீ யாருடன் சேர்ந்து இருக்கிறாய், யார் உனது தோழர்கள் என்றோ நீ யாரோடு இணைந்து இருக்கிறாய் என்றோ சொல்வது உனக்கு சங்கம் என்று வரும். சங்கம் என்பது இணைந்திருக்கும் மக்களை பொறுத்தது. வணக்கம். நன்றி.